எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் இந்த பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வெகுளி காமம் இவை மூன்றன் மயக்கம். வெகுளி காமம் இவை மூன்றன் மயக்கம். இந்த சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி எப்படி பண்ணலான்னா, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் மயக்கம். வெகுளி காமன் இவை மூன்றன் மயக்கம். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் மயக்கம். அடுத்து நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் துடியன். நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் துடியன். துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர். கேள்வி பார்த்தீங்கன்னா நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் துடியன். ஆன்சர் வந்து துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர். அடுத்து கவிதா பள்ளிக்கு சென்றால் நாளை நேற்று. கவிதா பள்ளிக்கு சென்றால் நாளை நேற்று. நேற்று காலை கவிதா பள்ளிக்கு சென்றாள். நேற்று காலை கவிதா பள்ளிக்கு சென்றாள். அடுத்து கொன்றன அவர் செய்த இன்னா செய்யினும். கொன்றன அவர் செய்த இன்னா செய்யினும். கொன்றன இன்னா செய்யினும் அவர் செய்த. கொன்றன அவர் செய்த இன்னா செய்யினும். கொஸ்டின் வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொன்றன இன்னா செய்யினும் அவர் செய்த. அடுத்து வேண்டி வாழ்தல் துறப்பச் ஊழ்வினை. சொற்கள் பார்த்தீங்கன்னா வேண்டி வாழ்தல் துறப்பச் ஊழ்வினை. இது எப்படி சொற்றொடர் ஆக்கணும் அப்படின்னா வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்பச். வேண்டி வாழ்தல் துறப்பச் ஊழ்வினை. ஆன்சர் வந்து வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்பச். அடுத்து உரைத்தது தேமொழி நன்மொழி செவ்வை. உரைத்தது தேமொழி நன்மொழி செவ்வை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி. தேமொழி உரைத்தது செவ்வை நன் நன்மொழி. அடுத்து நான் படித்தேன் தமிழில் தாய்மொழி. நான் படித்தேன் தமிழில் தாய்மொழி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் தாய்மொழி தமிழில் படித்தேன். நான் தாய்மொழி தமிழில் படித்தேன். அடுத்து முகத்து இரண்டு கண்ணுடையர் கற்றோர் என்பர். முகத்து இரண்டு கண்ணுடையர் கற்றோர் என்பவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண்ணுடையவர் என்பர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு.
நீள்புகழ் நிலவரை புலவரை ஆற்றின். நீள்புகழ் நிலவரை புலவரை ஆற்றின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை. அடுத்து செல்வி கதங்காத்து ஆற்றுவான் கற்று அடங்கல். செல்வி கதம் காத்து ஆற்றுவான் கற்று அடங்கல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செல்வி. அடுத்து உடையவருக்கு ஒழுக்கம் தீய ஒல்லாவே. உடையவருக்கு ஒழுக்கம் தீய ஒல்லாவே. ஆன்சர் வந்து ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய. அடுத்து செய்யார் தூய நெஞ்சினார் துன்பம். செய்யார் தூய நெஞ்சினார் துன்பம். ஆன்சர் வந்து தூய நெஞ்சினார் துன்பம் செய்யார். தூய நெஞ்சினார் துன்பம் செய்யார். அடுத்து தம்மை புகழ்பட தம் நோவார் வாழாதார். தம்மை புகழ்பட தம் நோவார் வாழாதார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா புகழ்பட வாழாதார் தம் நோவர் தம்மை. புகழ்பட வாழாதார் தம் நோவர் தம்மை. அடுத்து அமிழ்தினும் தம்மக்கள் ஆற்ற இனிதே. அமிழ்தினும் தம்மக்கள் ஆற்ற இனிதே. ஆன்சர் வந்து அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள். அடுத்து தூய்மை உடையவர் இறந்தார்வாய் துறந்தாரின். தூய்மை உடையவர் இறந்தார்வாய் துறந்தாரின். ஆன்சர் வந்து துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந் இறந்தார்வாய். துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தாய் இறந்தார்வார். அடுத்து குலையும் மோப்பக் முகம் திரிந்து அனிச்சம். குலையும் மோப்பக் முகம் திரித்து அனிச்சம். ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா மோப்பக் குலையும் அனிச்சம் முகம் திரிந்து. மோப்பக் குலையும் அனிச்சம் முகம் திறந்து. அடுத்த ரெண்டு கேள்வி வந்து உங்களுக்கான கேள்வி. இதை நீங்கள் வந்து ஆன்சர் சரியான ஆன்சரை கமெண்டில் வந்து நீங்கள் பதிவு செய்யுங்க. சிறந்த தாயில் கோயில் இல்லை. சிறந்த தாயில் கோயில் இல்லை. அடுத்து மந்திரம் இல்லை சொல்மிக்க தந்தை. மந்திரம் இல்லை சொல்மிக்க தந்தை. இந்த இரண்டு வினாவுக்கும் நீங்கள் வந்து ஆன்சர் கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக இலக்கண பகுதியின் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். நன்றி.